சங்கீதம் ஒன்று ஒன்று சொல்லுங்க அண்ணா. சங்கீதம் ஒன்று ஒன்று என்ன இருக்குன்னு பார்ப்போமா அண்ணா? வாசிக்க. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். அடுத்த வசனத்தை வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எப்படியா? நீ கெட்டவன் கூட நிற்காம ஆண்டவரோட வேதத்துல நீ கூட இருந்தன்னா நீ தான் பாக்கியவான் பாக்கியவதியா இருப்பேங்கிறார் ஆண்டவர். அப்பனா வாழ்க்கையில நம்ம துன்மார்க்கருடைய ஆலோசனை, அவங்க ஏதோ சொல்றாங்க, உங்களுக்கு கெட்டதுன்னு தெரியும். நமக்கு நார்மலாவே கெட்டது செஞ்சா கெட்டதுன்னு கண்டிப்பா தெரியும். மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு தப்பா செய்றோம், இந்த இடத்துல எல்லாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு செய்றோம். அப்பனா அது என்னது? நம்ம தப்பு பண்றோம்னு அர்த்தம். நம்ம நார்மலா எல்லாரும் தெரியுற மாதிரி நம்ம நார்மலா ஒரு காரியத்தை செய்றோம்னு நிறைய பேர் தெரியிற மாதிரி சிகரெட் அடிச்சுப்பாங்க அப்படின்னா நல்லதுன்னு நினைச்சிடாதீங்க. கெட்டது நிறைய இருக்கு. ஆனா நம்ம மனசுக்குள்ளே தோணும்ல, நம்ம தப்பு செய்றோம், இந்த இடத்துல ஏதோ தப்பு செய்றோம், இல்லைன்னா நம்ம இந்த மறைஞ்சு செய்றோம், யாருக்கு தெரியாம செய்றோம் அப்படின்னு இருக்கும் போச்சும் அதை தான் சொல்ற, துன்மார்க்கருடைய அரசை நடவாமலும் நீ கெட்டது வழிகளில் போகாம நல்ல வழிகளில் நட. பரியாசக்காரர் இருக்கும் இடத்துல உட்காராமலும், அவன் இருக்கிற இடத்துல நீ உட்காராத, கெட்டவன்கிட்டே சேராத, நீ வேதத்தை வாசி, நல்லபடியாக உன் வாழ்க்கை இருக்கும். Simple matter. கெட்டவன் கூட சேராத, நல்லது நட, நல்ல இதில் நட, பைபிள் வாசி, நல்ல வழியில நட, அவ்வளோதான். எல்லாம் ஈஸி, உனக்கு நல்லதே நடக்கும். கெட்டவங்க கூட நீ சேராத. ஒருத்தர் கெட்டது செய்கிறான், ஒருத்தன் தப்பான இதுதான் செய்கிறான், தெரியாமல் இருந்தேன் இவ்வளோ நாள், நான் தெரியாமல் இருந்தேன் அப்படின்னு நீங்கள் இருந்து தெரிஞ்சுட்டு அங்கேருந்து விலகி வந்து நீ அவரோட வேதத்தில் பிரியமாயிரு, கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லதான் நடக்கும். இதுதான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்காரு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.